ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தைப்பட்டமில் வந்துட்டு 35வது நாளுங்க. ஸோ இன்றைக்கி பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ மல்லிப்பூ சீசன் வந்தாச்சு. ஸோ உங்களுக்கு தெரியுதா? இந்த செடி வந்துட்டு அவ்வளோவா வந்து பூக்கள் வந்து வச்சதில்லை இது வரைக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இருக்குன்னு வைங்களேன். ஸோ இது வந்து நம்ம கட்டிங்லேருந்து வளர்த்து ரெடி பண்ண செடி தான். போன சீசனில் வந்துட்டு பெருசாக ஒன்றும் வளர்ந்ததில்லை, சும்மா ஒரு பூ அந்த மாதிரி வந்து பூத்துச்சு. ஸோ இப்போது சீசனே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே பாருங்கள் இந்த பக்கம் 2 பூ, இந்த பக்கம் அந்த பக்கம். ஸோ அது கிளைகள் ஒரு 4 கிளைகள் 5 கிளைகள் இருக்குன்னா ஒரு கிளைக்கு வந்துட்டு கொத்து கொத்தா 3 பூ 2 பூ அந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்களும் மல்லிப்பூ வச்சுருக்கீங்க அப்படின்னா இது வந்து கரெக்டான டைமுங்க. நல்லா வந்து கவாத்து பண்ணிவிட்டு, ஸோ ரீபோர்ட் பண்ணோம் அப்படின்னா ரீபோர்ட் பண்ணிக்கோங்க. கவாத்து நல்லா பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக உரம் கொடுத்துட்டு வாங்க. முக்கியமாக வந்து நல்லா வெயில் படுற மாதிரி எடுத்து வைங்க. ஸோ ரெகுலராக வந்து நம்ம தண்ணி கொடுப்போம் இல்லையா, அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கம்போஸ்ட் நம்ம மற்ற செடிகளுக்கெல்லாம் கொடுப்போம் இல்லையா, 15 நாளுக்கு ஒரு வாட்டியோ இல்லை வாரத்துக்கு ஒரு தடவையோ பஞ்சகாவியம், மீனமிலம் இந்த மாதிரி லிக்விட் ஃபர்டிலைசர்ஸ் கொடுப்போம் இல்லையா. வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி களைஞ்ச தண்ணி, பருப்பு களைஞ்ச தண்ணி, அந்த மாதிரி எல்லா ஃபர்டிலைசர்ஸுமே நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ மற்ற செடிகளுக்கு எப்படி கொடுப்போமோ அதே மாதிரி இதுவும் கொடுப்போம். ஸோ வந்து முதல் பூ வந்து பூத்துருச்சு, இந்த பாருங்கள். ஸோ காலையில் பார்த்ததுமே செம்ம ஹாப்பி. பூ மொட்டுக்கள் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து இது பெருசாகும்னு நான் நினைக்கல. ஸோ ஈவினிங் போல் மலர்ந்துடும். நம்ம இந்த மாதிரி ஒரு 10 செடி கட்டிங்ஸ்லேருந்து வளர்த்து வச்சுருக்கோம்னு வைங்களேன். ஸோ கண்டிப்பாக ஒரு மல்லிப்பூ செடி இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து கட்டிங்ஸ் வச்சு வச்சு நிறைய செடிகள் வந்து நம்மளே உருவாக்கலாம். ஒரே ஒரு செடி மட்டும் கட்டிங்ஸ் மூலியமாகவும் நம்ம வளர்க்கலாம். ஸோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தெரிஞ்சவங்க அவங்கக்கிட்ட ஆல்ரெடி செடி இருக்குது அப்படின்னா அதுலேருந்து ஒரே ஒரு குச்சி. ஸோ எந்த மாதிரி குச்சி அப்படின்னா, ஸோ இதோட பாருங்கள், இதோட இனுக்கு பாருங்கள். ஸோ இதுதான் குச்சியே. அதாவது பென்சிலை விடவுமே ரொம்ப கம்மியான தடிமன் இருக்கக்கூடிய குச்சி தான் இது. ஸோ நம்ம வந்து ட்ரிம் பண்ணுறோம்ல, ட்ரிம் பண்ணுறதுலேயே வைக்கிறது தான். ஸோ அடுத்ததாக இது வந்துட்டு இருவாச்சி மல்லின்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா பெருசு பெருசாக நீள நீளமாக வந்து மொட்டு வைக்கும் இல்லையா அது. ஸோ இதுதான். இது வந்து என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒருத்தவங்க வந்து இந்த மல்லிகைப்பூ செடி வச்சுருந்தாங்க. வேரோடையே வந்துட்டு அவங்க பிடுங்கி போட்டாங்க. ஸோ நல்லாவே பூக்கும். ஒரு நாளைக்கு கீழே மண்ணில் இருக்கிறனால நல்லாவே பூக்கும். நல்லா இது வந்து 2 அடுக்கில் வரக்கூடிய இருவாச்சி மல்லி, நல்லா ஊசி மாதிரி நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அந்த வேரோடு பிடுங்கி போட்டதில் ஏதோ அங்கே ஒரு சின்ன வேர் வந்து மிச்சம் இருக்கும் போல். ஸோ அந்த வேர்லேருந்து இந்த குச்சி மட்டும் வந்து வளர்ந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதை வந்து நம்ம வேரோட பிடுங்கலான்னு ட்ரை பண்ணி கண்டிப்பாக மல்லிகைப்பூ பார்த்துட்டிங்கன்னா வேரோட நம்மளால் பிடுங்கவே முடியாது. ஸோ அந்த வேருக்கு மேலே வந்து ஒரு காம்பு மாதிரி இருக்கும்ல, அதோட பிடுங்கினேன். ஸோ அதை நம்ம அப்படியே பதியம் வச்சது. இப்போ அதிலிருந்து புதுசாக இந்த பக்கம் ஒரு செடி வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இதையும் வந்துட்டு கொஞ்சமாக நல்லா வேர்லாம் பிடிச்சக்கப்புறமா பெரிய தொட்டியில் மாற்றிட்டு வெயிலில் வச்சோன்னு வைங்களேன், இதுவும் சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிரும்.
ஸோ இந்த செடி வந்துட்டு என்கிட்ட கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலேயே இருக்குன்னு வைங்களேன். ஸோ நான் வந்து நாத்தா தான் வாங்கிட்டு வந்தேன் நர்சரியில். இந்த மாதிரி ஒரு பெரிய செடி, நல்ல ஒரு மதர் பிளான்ட்டு வாங்கிட்டு வந்தேன். ஸோ நல்லா வந்து பூக்கள் வைக்கும். இது வந்து அடுக்கு மல்லி, ஒத்த மல்லி இல்லை, இது வந்து அடுக்கு மல்லி. ஸோ அது வந்துட்டு ஒத்த மல்லி மாதிரி இருக்குது. இது வந்து அடுக்கு மல்லி. ஒரு பூ பூத்துச்சுனாலும் நல்ல ஒரு ரோஜா பூ சைஸ், ஒரு சின்ன சில்லி ரோஸ் எப்படி இருக்கும், ஸோ அந்தளவுக்கு இந்த அளவுக்கு வந்து நல்லா பெருசு பெருசாக பூக்கக்கூடிய ஒரே ஒரு பூ பூத்தாலும் பூத்த மாதிரி இருக்கும். ஸோ அது வந்துட்டு நம்ம என்ன தான் கட் பண்ணி விட்டாலும் அதுக்கப்புறமா நம்ம உரம் கொடுத்தாலும் ஸோ அந்த டைமில் நல்லா பூக்கும், அதுக்கப்புறமா அப்படியே ஸ்டாப் ஆயிரும். இப்போ வந்து இதை வந்து இந்த பேக்கில் வந்து ரிப்போர்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1 மந்த், கிட்டத்தட்ட 20 நாள்லேருந்து ஒரு 1 மந்த்க்குள்ளே இருக்கும். ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு இதை ஃபுல்லாமே ரீபாட் பண்ணிவிட்டு இதையும் வந்துட்டு ரீபாட் பண்ணிட்டேன். ஸோ இதுலேருந்து கட்டிங் மூலியமாக வளர்த்த செடி தான் இந்த செடி. ஸோ இதோட கனவுமே பாருங்கள், இவ்வளோ தான். இது வந்து அதிகபட்சம் ஒரு பென்சில் சைஸில் தான் இருக்கும். இதையும் ரீபாட் பண்ணி வச்சுட்டேன். ஏன் அப்படின்னா மறுபடியும் இதுலேருந்து கவாத்து பண்ணுறோம்ல, ரீபாட் பண்ணிட்டு ஃபுல்லாமே இந்த பக்கம் இந்த பக்கம் இதெல்லாமே வந்து கட் பண்ணிட்டோம். கட் பண்ணது குச்சியை வந்து இப்படி நட்டு வச்சிடும். இது வந்து நமக்கு வந்து வேர் போட்டு வளரும். இது வந்து மாற்றி வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்துட்டு நான் இந்த வாட்டி என்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னா சாயில்லெஸ் பாட்டிங் மிக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். காயர்பீஸ் வந்து அதிகமாக சேர்த்துட்டு கம்போஸ்ட்டு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக மண் மிக்ஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்து ரீபாட் பண்ணி கவாத்து பண்ணதுக்கப்புறமா இந்த பக்கம் புது துளிர் வச்சுருக்கு. இது எல்லாமே வந்து புது துளிர் தான். அதே மாதிரி இதுலேயுமே வந்து நல்ல புது துளிர் வச்சுருக்குங்க. ஸோ இது வந்து அருமையான சீசன். ஸோ நீங்கள் வந்து மல்லிகைப்பூ செடி வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லைன்னா புதுசாக ஒரு செடி வாங்கி வைக்கணும்னாலும் சரி, இப்போது நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா நமக்கு ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அந்த சின்ன சின்ன குச்சியாக இருந்தால் கூட போதுங்க. ஸோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன குச்சி கூட வாங்கி வச்சு வளருங்க. இது ஆக்சுவலாக நம்ம கட்டிங்ஸ்லேருந்து வளர்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து நவம்பர் டிசம்பரில் வந்து ட்ரை பண்ணியிருக்கணும். அப்போ தான் இப்போ வந்து அப்போ வச்சுருந்தோம்னா இப்போ வந்து செடி ஓரளவுக்கு வேர் பிடிச்சிட்டு நல்லா வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கும். இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாற்றா நம்ம வாங்கி வச்சிரோம் அப்படின்னா நிறைய பூக்கள் வரைக்கும் நம்ம வந்து எடுக்கலாம். ரொம்பவே இந்த சீசனுக்கு ரொம்ப ஈஸியாக நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு செடிங்க இது. ஸோ உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி அதை மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.